சோ இந்த 8ஆம் இடத்து மாந்தி வந்து அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணும், டிஸ்ட்ராய் பண்ணும். இந்த 8ஆம் இடத்து மாந்தியில இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆக்சிடென்டல் இந்த இதெல்லாம் நடக்கிறது எல்லாம் இந்த 8ஆம் இடத்து மாந்திக்கு மட்டும்தான் நடக்கும். அண்ட் வந்து அது தனம், குடும்பம், வாக்கு இதையும் வந்து பாதிக்கும். இந்த 8ஆம் இடத்து மாந்தி வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த 6ஆம் இடத்து மாந்தி வந்து நோய் தரும். ஆனா இந்த 8ஆம் இடத்து மாந்தி வந்து இந்த நிறைய நடிகர்கள்லாம் நம்ம பார்த்திருப்போம், நல்ல ஹெல்த் இருக்கும், நல்லா இருப்பாங்க. சடனா வந்து போய் இப்ப ஜிம் எல்லாம் பண்ணி ரொம்ப நல்லாவே இருப்பாங்க. சடனா போயிட்டு இந்த 4ஆம் இடத்துக்கு வந்து சம்பந்தம் வந்துச்சுன்னா இந்த ஹார்ட் அட்டாக் வர்றது, இல்ல வந்து இந்த ஃபிளைட் கிராஷ் ஆகி போறது, இதெல்லாமே வந்து இந்த 8ல மாந்தி இருக்கிறவங்களுக்கு தான். அகெயின் இந்த 8ல மாந்தி வந்து அஷ்டவர்க்க பரல்களும் வந்து கம்மியாக கூடாது. அவங்க எல்லாம் இந்த ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. வழக்கு, கோர்ட் கேஸ், நீங்க நிறைய வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒழுக்கமா வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சடனா ஏதோ ஒரு கோவத்துல ஏதோ ஒண்ணு பண்ணி, அதாவது சின்ன சின்ன தவறு பண்றதும் இதுல அடக்கம். பெரிய விஷயத்துல மாட்டி மாட்டி ஒரு ஒரு அவங்களோட ஒரு காலம் ஃபுல்லா வந்து சிறைச்சாலையில வந்து இருக்கிறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த 8ஆம் இடத்துல மாந்தி. உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? இப்ப ஒவ்வொரு இடத்துக்கும் மாந்தி எவ்வளவு முக்கியன்றது புரியுதுங்களா? இந்த மாந்தியை வந்து நம்ம அலட்சியமா வச்சுட்டு நம்ம வந்து மத்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவ்வளோ மிகப்பெரிய பாதிப்பு. நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா அழகா இருப்பாங்க, நல்ல பணம் இருக்கும், வசதி இருக்கும், ட்ரெடிஷ்னலான ஃபேமிலியில இருப்பாங்க. சடனா சம்பந்தம் இல்லாம கோவப்பட்டு ஏதோ ஒரு விஷயம் போய் அவங்களோட மிகப்பெரிய 10 ஆண்டு, 20 ஆண்டு, 30 ஆண்டெல்லாம் பாத்தீங்கன்னா சிறைச்சாலையில வந்து செலவிடுவாங்க. 8ல மாந்தி இருக்கிறவங்க எல்லாருமே அப்படி சொல்லல, அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தை கொடுக்கக்கூடியதுதான் இந்த மாந்தின்னு சொல்ல வரேன் நான். வெறும் வந்து நோயை மட்டும் கொடுக்கறது மாந்தி இல்ல, வெறும் இந்த ப்ராப்ளம் மட்டும் கொடுக்கறது மாந்தி இல்ல. சோ இந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் மாந்தி. அப்ப அதை நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கணும்? ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ஏதோ ஒரு பழங்கள், காய்கறிகள், நம்ம சொல்றோம் நான்வெஜ் கூட வேணாங்க, ஒரு பழ காய்கறியை நிறைய வாங்கி வச்சுக்கோங்க, ஒரு கவர்ல போட்டுக்கோங்க, வீட்டுல நடு பகுதியில வச்சுடுங்க. ஒரு வாரம் விடுங்க, ஒரு மாசம் விடுங்க, அது வீட்டுல எப்படி ஆகுதுன்னு. ஒரு சின்ன பழம் நீங்க கிச்சன்ல வைங்களேன், அதுல எத்தனை புழுக்கள் வரும் தெரியுங்களா?
அப்ப மாமிசங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாமிசங்கள் பிரேத சாபம் தான் மாந்தி. அப்ப அது எந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்கும் அந்த விஷயத்த பார்க்காம நம்ம எத்தனை ஸ்தலம் போய் என்ன பண்ணி என்ன பிரயோஜனம்? மாந்தி கம்பல்சரி ஒவ்வொருத்தரும் பாருங்க, ஒவ்வொருத்தரும் டிஃபால்ட்டா மாந்திய சரி பண்ணிக்கோங்க, வாழ்க்கையே மாறுங்க, வாழ்க்கையே மாற்றப்படும். சோ mandhi pariharam வந்து பாத்தீங்கன்னா பழனி கோயில், பழனி முருகரை கையில கெட்டியமா பிடிச்சுக்கோங்க. சென்னை திருவள்ளூர் திருவாலங்காட்டுல 8ல மாந்தி இருக்கவங்க கம்பல்சரி போய் இதை பண்ணிட்டு பழனி முருகர் கோயிலுக்கு பண்ணுங்க. ஒரு வாட்டி வாழ்க்கையில ஒரே ஒரு முறை மாந்திக்கு இதை பண்ணீங்கன்னா போதும், உங்க வாழ்க்கை மாறிடும். இதனால ஏற்படும் ஆபத்துக்கள்ல இருந்து நீங்க வெளியே வரலாம். இதை யார் வந்து ஆபத்துல இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கதான் இதை பண்ணவே முடியும். இல்ல இவங்களுக்கு இதுல இருந்து வெளில வர ஆப்ஷன் கடவுள் கொடுக்கலன்னா நிச்சயமா அவங்களால பண்ண முடியாது, விட்டுருங்க. அவங்களுக்கு அனுபவிச்சுட்டே தீரணும்னா அந்த கர்மா. சோ அவங்கள விட்டுருங்க. சோ மத்தபடி 8ல மாந்தி இருக்கவங்க யாரெல்லாம் இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கீங்களோ 100% ரொம்ப சிவியரான சீரியஸ் திங்கா எடுத்துட்டு இந்த மாந்தியை வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து உங்க ஜாதகத்துல இதை சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்றத்தையும் உங்க ஜாதகத்துல நீங்களே பாப்பீங்க கண்கூடா. இந்த பரிகாரம் பண்ணா 10 வருஷம் 20 வருஷம் ஆகும், 5 வருஷம் 2 வருஷம் ஆகும் கிடையாது. 48 நாளுங்க மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிடும். வெறும் 48 நாள், வெறும் ஒரே மண்டலத்துக்குள்ள அந்த வீட்டுக்கு அந்த ஸ்தலத்துல போய் நீங்க உட்கார்ந்து வந்தோடனே உங்களுக்கு மாற்றம் தெரியும். பரிகாரங்களை வந்து சோ நான் வந்து ஜோதிடர் சரிங்களா, பரிகாரங்களோட வேல்யூ என்ன, அதை வந்து எப்படி பண்ணணும், அந்த பரிகாரத்துல எதுனா அதுலயும் வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணா நமக்கு காசு வருது, நமக்கு ஏதோ ஒண்ணு வருது, அப்படி வந்து நான் பண்ணவே மாட்டேன். இது முழுக்க முழுக்க நேயர்களே, முழுக்க முழுக்க என்னோட வாடிக்கையாளர்களுக்கும் எல்லா மக்களும் நன்மை பெறணுன்ற ஒரே எண்ணத்துல உண்மையா நான் இந்த பதிவை வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். இதுல வந்து ஒரு ரூபானாலும் எவ்வளவு பெரிய மோசமான விளைவுகளை வந்து, ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பரிகாரங்கள்ல வந்து விளையாடுறாங்க. ஸோ அதை பண்ணவே கூடாது. மிகப்பெரிய கர்மாக்களை கொண்டு வந்து சேரும். நீங்க வாழ்ற வந்து ஒரு விஷயம் என்னன்னா உங்களோட வாழ்க்கையில தான் வந்து அந்த சூட்சமமே இருக்கு. உங்க சந்ததி எப்படி வருது, உங்க குழந்தைங்க எப்படி படிக்கிறாங்க, உங்களோட அடுத்த வாரிசு முன்னோர்களோ அல்லது உங்க முற்பிறவி கர்மா என்னவோ வேணா இருக்கட்டும், எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. வாழ்க்கைங்கிறது ஒரே ஒரு வாட்டி தான், அதை வாழ்றதுக்காக தான். நம்ம ஒண்ணுமே கொண்டு போக போறது இல்லை. இது பிலாசபி பேசுறதுக்காக கிடையாது. இந்த அன்பு ஒண்ணுதான் எல்லாத்தையுமே எல்லாரையுமே இயக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே இந்த மாந்திங்கிற ஒரு பிடியில வந்து பிடிபட்டு, மாயைங்கிற ஒரு பிடியில பிடிபட்டு நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை இழக்கிறோம். யாருக்கெல்லாம் கர்மா இருக்கோ இதெல்லாம் பண்ணிடுவாங்க நிச்சயமா. ஆஃப் பண்ணிடுவாங்க. ஸோ இதுல யாருக்குன்னா எதனா டவுட்ஸ்